வாருங்கள், யூஎஸ் செவன்டி செவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு லைவ் என்னால் எடுக்க முடிந்தது, மிக்க மகிழ்ச்சி. இன்று மங்கையர் தினம், அதாவது மகளிர் தினம் அப்படின்னு ஒரு தினத்தை நமக்காக வைத்துள்ளார்கள். இந்த மங்கையர் தினத்தை நம்ம எடுத்ததற்கு பயன் எடுத்திருக்கோமா? நம்மளோட மனநிலையை புரிந்து நடந்து கொள்கிறார்களா அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன கேள்வி, எனக்கு தனிப்பட்ட முறையில் அந்த கேள்வியை இப்போ உங்கள் முன்ன நான் வைக்கிறேன். மங்கையராய் பிறந்ததற்கு மாதவம் வேணுன்றாங்க, அது உண்மைதானா அப்படின்லாம் நிறைய கேள்விகள். என்னோட சகோதரிகள், என்னோட சப்ஸ்கிரைபர்கள், நண்பர்கள் மற்றும் அனைத்து உறவினர்களுக்கும் மங்கையர் தின வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுடைய மனதில் இருக்கிற கேள்விக்கு என்னால் முடிந்த பதில் சொல்கிறேன். என்னுடைய கேள்விக்கும் யாருக்குன்னா பதில் தெரிந்தால் எனக்கு விடையளிங்கள். மிக்க மகிழ்ச்சி. உங்களுடன் உரையாட நான் திரும்பவும் லைவ் வந்ததற்கு. வாருங்கள், பேசலாம். லஞ்ச் முடிச்சிட்டேன். லஞ்ச் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. நீங்கள்லாம் லஞ்சு சாப்பிட்டாச்சா? வாங்க வாங்க பேசலாம். உங்களுடைய கேள்விக்கு என்னோட பதில் கிடைக்கும்.
மங்கையராய் பிறந்ததற்கு மாதவம் செய்துள்ளோம். இந்த அர்த்தம் மங்கையருக்கு பொருந்துமா? அது உண்மைதானா? நாம் மாதவம் செய்து தான் மங்கையராக அவதரித்து வந்திருக்காங்களா? இதனுடைய பலன் வந்து அதை அனுப அனுபவிச்சவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஓ எனக்கு இந்த பெண் பிறந்தது நான் ரொம்ப தவம் செஞ்சு பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க தகப்பனார். அந்த மாதிரி கேள்விக்கு எனக்கு பதில் கிடைக்கணும். வாருங்கள் பேசலாம். மணி ஒன்று. இப்போ நம்ம நிறைய இடத்துல பெண்கள் வந்து வேலை பார்க்க தொடங்கிட்டாங்க. ஆமாம், நிறைய வேட்கள் வந்து வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்க. எந்த வேலையிலையும் இப்போ வந்து சலித்தவர்கள் பெண்கள் இல்லை அப்படின்றது எனக்கு அதில் எந்த இதுலேயும் நான் இப்போ பார்க்குறேன். எல்லா இடத்துலையுமே பெண்கள் வந்து ஒரு முக்கிய அங்கத்தினராக இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதை பார்க்குறச்ச. அதாவது இப்போ வீட்டு வேலை செய்கிறவங்க வந்து முந்திலாம் வந்து அதை வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப கூச்சப்படுவாங்க. வேலை வீட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறதுக்கு. இப்போ அந்த மாதிரி பெண்கள்லாம் நான் செய்கிற தொழில் எனக்கு எனக்கு பெருமையை தருது, என்னோடய கௌரவத்தை நான் நிலைநாட்டுறேன், என்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப கேட்கவே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த வேலையில் இப்போ அதை பயன்படுத்திக்கிற பெண்கள் வந்து அந்த பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுக்கணும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இப்போ வீட்டில் வேலை பார்க்குறாங்க அப்படின்றதுனால அந்த பெண்களை எந்த விதத்துலேயும் ஒரு பெண்ணாகப்பட்டவள் தான் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு இதாக இருக்கணுமே தவிர அவளே அவளுக்கு இதாக செய்யக்கூடாதுன்றது என்னோட தன்மையான கருத்து. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். என்னோடய லைவ் வந்து மேக்ஸிமம் நான் ஒரு மணிக்கு வ குள்ளே வரணும்னு ட்ரை பண்ணுறேன். ஆனால் டெய்லி வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டுது. அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லைவ் வர ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை பேசலாம். மங்கையராய் பிறந்ததற்கு மாதவம் செய்துள்ளோம்.
இப்போ அதே மாதிரி இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ அந்த சமையல் வேலை செய்கிறவங்க, இப்போ சமையல் வேலை செய்கிறவங்கன்றத நம்ம வந்து சாதாரணமாக சொல்லக்கூடாது. இப்போ சமையல் வேலைக்கு நலபாகம், இவங்க வந்து சமையல்காரின்னு அந்த ஒரு இதே இல்லை. இப்போ செஃப்பு அப்படின்னு ஒரு இப்போல்லாம் வந்து ஒரு இதாக சொல்கிறாங்க, ஒரு கௌரவ வார்த்தையாக ஆகிப்போச்சு மொத்தத்தில். ஆம்பளை சமையல் பொம்பளை சமையல் அப்படிலாம் கிடையாது, செஃப் அவ்வளோதான். அது வந்து ஆங்கிலத்தில் சொல்லும்போது அது இன்னும் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதனால் எந்த துறையில் எடுத்துக்கிட்டாலும் பெண்கள் வந்து தனித்துவம் தனித்துவம் தாங்க. அதை உண்மையிலே நான் வந்து பாராட்டுவேன். ஏன்னா பெண்களால் முடியாததுன்றது எந்த காலத்துக்கும் பொருந்தாத ஒரு வார்த்தை. முடியும் அப்படின்றது தான் எனக்கு பிடிச்ச வார்த்தை. என்னால் இன்ன வரைக்கும் என்னோட லைஃப்லேயும் அதே தான். என்னால் முடியாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து சில விஷயங்களுக்கு அது பொருந்தாது. முடியுன்றது நிறைய விஷயத்துக்கு எனக்கு பொருந்தி வருது. அதனால் எந்த காரணத்துக்கு கொண்டும் பெண்கள் வந்து சோர்வையாக இருக்கக்கூடாது. அவங்கள வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டோடு அவங்கள பார்த்துக்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதை வந்து சில மக்கள் வந்து அதை தப்பாக விதத்தை பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு பெண்களை இழிவுபடுத்தி பேசுகிறது, ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தை பார்க்குறது, இதெல்லாம் வந்து எனக்கு அது சொல்ல தெரியல, சொல்லக்கூடாதுன்ற ஒரு இதில் இருக்கேன். மனசுக்கு வேதனையாக இருக்கும். அது அப்படியே மைண்டுக்குள்ளே அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவேன். அந்த மாதிரிப்பட்ட பெண்களுக்கெல்லாம் சில இது சொல்கிறது என்னென்னா, பெண்கள் பெண்கள் இரண்டு கண்கள் எப்படி உடலுக்கு முக்கியமோ அதை மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெண்கள் ரொம்ப முக்கியம். அந்த கண்கள் இல்லாமல் நீங்கள் எதையும் ரசிக்க முடியாது, காண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஒரே கருத்து அதான். அதனால் பெண்களுக்கு உள்ள செல்ஃப் ரெஸ்பெக்டை என்றைக்கும் கொடுங்க. பெண்களை வந்து இந்த பூ அப்படின்னு சொல்லுவார் இவர் கோபிநாத் கூட ஒரு இதில் நான் கேட்டேன். பூ பூ அப்புறம் கவிதைக்கு மயங்குற வார்த்தைகள் இதெல்லாம் வந்து பெண்களை திணிக்காதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு வீரமாக சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது கேட்கும்போது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது.
வாங்கள் பேசலாம், பேசலாம். உங்களுக்கு தெரிந்த பெண்கள் எந்த துறையிலே சாதிச்சிருக்காங்க, அவங்க பிறந்ததற்கு மாதவம் கண்டிப்பா செய்துள்ளார்கள் அப்படின்னு அ சொல்றதுக்கு பெருமையான அ இடத்தெல்லாம் பெண்கள பார்த்துருப்பீங்க. அந்த மாரிப்பட்ட பெண்கள்லாம் வந்து அ நம்ம தேடி போய் பார்க்க வேணாம். நம்ம வீட்டிலேயே கூட இருப்பாங்க. எ என்னோட தாய், எனக்கு மாமியாரா வந்தவங்க, என் மகள், என் பேத்தி அப்படின்னு அ சொல்லும்போது, எ தவம் இருந்து கிடைத்தவள் அப்படின்னு ம இந்த மங்கையரா பிறந்ததுக்கு அவ மாதவம் நாங்க கேட்டோம். அவளும் எடுத்து வந்த மாதிரி அப்படின்னு நாங்க சொல்லும் மாதிரி இருக்கு. வாருங்கள், வாருங்கள், லைவுக்கு வாருங்கள். நண்பர்களே வாருங்கள். நிறைய விஷயம் பேசலாம் வாங்க. ஆனா இது லஞ்ச் டைம்ன்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்னு நினச்சி வந்தேன். ஹாய், வணக்கம், வாங்க.
என் மனைவி எனக்கு கிடைத்ததற்கு நான் மாதவம் செய்துள்ளேன். அருமை, அருமை. உண்மையான வாசகம். இது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் இப்படி கரெக்டாக அவங்களோட புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே பெரிய விஷயம் இல்லைங்களா? எந்த துறையிலையும் பெண்கள் சாதிப்பாங்க அப்படின்றது இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நிறைய இன்னைக்கு மங்கையர் தினம் வாழ்த்துக்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வசனங்களும் கேட்கவும் பார்க்கவும் சூப்பராக இருந்ததுங்க. எப்படி தான் இந்த கவிதைகள்லாம் எடுக்கிறாங்கன்றத யோசிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாருங்கள், வாருங்கள். எந்த சகோதரியும் இன்னைக்கு வரல, எல்லாரும் பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கேள்விக்கணைகளை கேட்பார்கள் என்று நினைத்து வந்தேன். ஓகே, ரொம்ப நன்றி. என்னோட நண்பர்கள், சகோதர சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இனி டெய்லி வர ட்ரை பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் என் லைவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவ் க்ளோஸ் பண்ணுறேன்.